தங்கம் எந்திரிச்சாச்சு.
ஆமா, இப்பதான் வண்டி பார்த்து.
இவரும் விளையாடுறக்கு இறங்குறாராமா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இந்த பஞ்சு எடுத்துட்டு இந்த நாய்க்கு என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பாருங்க. நாய்க்கு போட்டு விளையாண்டுட்டு இந்த பஞ்செல்லாம் பிச்சு பிச்சு இது ஒரு பக்கம் விளையாண்டு. எல்லாம் இவங்க இங்கே கடனோர பஞ்சல்ல இது ஒரு குப்பை. இங்க பாருங்க எப்படி குப்பை போட்டு வச்சிருக்கிறாங்கன்னு பிச்சு பிச்சு. இது என்ன ஊடே குப்பை, நீங்க ஒரு பக்கம் குப்பை, அந்த நாய் ஒரு பக்கம் குப்பை போட்டிருக்குது. பூரா பஞ்சு பிச்சு பிச்சு அங்கே வாரு. இதே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு தான் தடை ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்டாச்சு. குடல் கறி, மட்டனு, அப்புறம் மீன், அது போக இன்னும் சிலேபி மீன் எல்லாம் இருக்குது. நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா அந்த மூலையில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? செல்ல சார்ஜ் போட்டு நோண்டிட்டு இருக்கிற. பார்த்துட்டு இருக்கிறியா? சார்ஜ் போட்டு செல்ல நோண்டிட்டு இருக்கிற. பார்த்துங்க. கரண்டே எங்கே சார்ஜ் போட்டிருக்கிற? போட்டாரு. யா யா, நீ இங்க பாருங்க, புதுசா ஒரு பையன் வந்திருக்கிறாரு. உன் பேர் என்ன தம்பி?
மௌனதர்சன்.
ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
ஹாய்.
இங்க எங்க அப்பா தூங்கிட்டு இருக்கிறாருங்க. ஆதரன் குளிக்கிறார். எவ்வளவு அழகா சொல்றான் இந்த தம்பி, நல்ல அறிவு. ஏங்க மீன் இது என்ன, என்ன மீன் கூட எனக்கு சாப்பிட தெரியல. அந்த பையன் நல்லா மீன் சாப்பிட்றான் அப்படி குழந்தையாட்டு. அப்புறம் எங்க அம்மாவை கொண்டு போய் விட்டு வந்தாங்க இப்பதான் ஆடு மேய்க்கிறதுக்கு. பாருங்க மழை வர்றதுக்கு எல்லாம் இது பண்ணி பேயறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. போய் ஆடு மாடு எல்லாம் எங்க அம்மா கட்டுறக்கா இப்போதான் கொண்டு போய் இறக்கி விட்டு போட்டு வந்தாங்க. பாருங்க நல்லா விளையாண்டுக்கிறாரு, நல்லா ஜாலியாக, நல்லா அறிவான பையன். இது நடந்துட்டு இருக்குது. நீங்க எல்லாம் என்ன சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.